இல்லை, ஃபார்ம் 6 கொடுக்கறது இல்லை, பல பிரச்சனைகள். அதையும் நாம களத்திலிருந்து சரி செய்ய வேண்டும். ஏன்னா தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை நடுநிலைமையான ஆணையம். ஆனால் பூத் லெவல் ஆஃபீஸர் நடுநிலைமையாக இருக்கணும். ஒரு அரசாங்க அதிகாரி BLO போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 68,000க்கு மேற்பட்ட BLO இருக்கிறாங்க. ஆனால் எல்லா இடத்திலும் BLO நடுநிலைமையாக இருக்காங்கன்னா இல்லை. ஆனால் நாம் பாரதிய ஜனதா கட்சி அந்த வேலையும் செய்யணும். நாம் நம்மை பொறுத்தவரை எல்லா வாக்காளரையும் கொண்டு வந்து 18 வயசுக்கு மேலே யார் இருக்காங்களோ எல்லாத்துக்கும் இந்த உரிமையை கொடுக்கணும்.
ஆட்டாதீங்க ஆட்டாதீங்கடா டேய். ஆ
அவர்களை வாக்காளர் பட்டியலை கொண்டு வரணும்.
கூப்பிட்றேன்டா கூப்பிட்றேன்டா.
தவறான நபர்கள் சேர்க்கப்பட்டிருந்தால் நீக்க வேண்டும் என்பது மட்டும்தான் நம்முடைய ஒரே ஒரு நோக்கம்.
சரி சரி, நான் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்.
அதற்காகத்தான் தருண் சுக்ஜி அவர்கள், நம்முடைய அரவிந்த் மேனன்ஜி அவர்கள், சுதாகர் ரெட்டிஜி அவர்கள் நம்முடைய தலைவர்களோடு இங்கே இணைந்திருக்கின்றார்கள்.
வரேன் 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 வரேன், ஒரே நிமிஷம்.
அதனால் இதை இன்னும் சிறப்பாக நாம் கையில் எடுத்து வெற்றிகரமாக டிசம்பர் 4ஆம் தேதி வரை இன்னும் ஃபார்ம் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னா அதையும் பண்ணணும்.
வாடா வாடா, கூப்பிட்றேன். நின்று வா, சைடில் நின்று. ஆட்டாத ஆட்டாத ஆட்டாத.
அதே நேரத்தில் ஆன்லைன் ப்ராசஸ் நிறைய பேர் இன்னைக்கு ஆன்லைனில் பண்ணியிருப்பீங்க. ஆன்லைனும் மிக எளிதாக இருக்கிறது, ரொம்ப எளிதாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு ஆன்லைனில் இல்லை. உங்கள் மொபைல் நம்பரை மாற்றலாம், உங்கள் பேரை மாற்றலாம், அட்ரஸை மாற்றலாம், தொகுதியை மாற்றலாம், சின்ன சின்ன கரெக்ஷனை மாற்றலாம். எல்லாமே ஒரு மொபைல் நம்பர் ஓடிபியை வச்சு நீங்கள் எல்லாமே செஞ்சிடலாம். அதுவும் ஆன்லைன்லும் செய்ய முடியும். அதனால் நம்முடைய BLA 1 நம்முடைய அலுவலகத்தில் ஆஃப்லைன் ஃபார்ம் கொடுக்குறோம். அதே நேரத்தில் அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது அப்படின்னா அங்கே நீங்கள் ஒரு ஹெல்ப் டெஸ்க் மாதிரி திறந்து ஒரு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் அர்பன் ஏரியாவில் ஒரு லேப்டாப்போடு நம்முடைய நண்பர்களுக்கு பயிற்சி கொடுத்து, ஏன்னா அடுத்த இன்னும் நமக்கு 9-10 நாட்கள் இருக்குது, ஒரு லேப்டாப்போடு பயிற்சி கொடுத்து ஒரு அர்பன் ஏரியாவில் அவங்க உட்காந்து ஹெல்ப் சென்டர் போட்டு I'm here to ஹெல்ப்னு ஒரு சென்டர் போட்டு உதவி செய்வதற்காக இருக்கின்றேன் என்று ஆன்லைன்லையும் டக் டக் டக்குன்னு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
பசங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஒரு மொபைல் நம்பர் OTP வரும், ஆதார் ஆத்தென்டிகேஷன் இணைக்கணும். அதுவும் ரொம்ப எளிதான வேலை. அதனால் நம்முடைய தலைவர்கள் சென்னை போன்ற ஒரு பகுதியில் அப்பார்ட்மெண்ட்ல எத்தனையோ வாக்காளர்கள் இருக்கிறாங்க. நிறைய அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள போவதற்கான முயற்சி எடுங்க. காமன் ஏரியாவில் உட்காந்து ஆன்லைன்ல அந்த வசதிகளை பண்ணுங்க. டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும், ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும், எல்லாமே ஈஸி தான், எதுவுமே கஷ்டம் இல்லை. அதற்கான பயிற்சியும் நீங்கள் அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆன்லைன் எப்படி பண்றது, ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு 10-15 இடத்துல அர்பன் ஏரியாவை ஆன்லைன்ல நீங்க பண்ணிருங்க.
திரும்ப போய் இல்லை, அதெல்லாம் போய் கொஞ்சம் வாக்கு
ஆஃப்லைன் ஃபார்ம் வாங்குறோம், நம்ம ஃபார்மை கொண்டு போய் கொடுக்குறோம், அதற்கான பிரச்சனை இல்லை, அதையும் நீங்க செய்யணும்.
வாக்கு விட்டா கேமரா ஒயிட்டாக
அதே நேரத்தில் எல்லா BLO-ஓடு நீங்க தொடர்புல இருக்கணும், அதையும் நீங்க செய்யணும். அதே நேரத்தில் டிசம்பர் 8ஆம் தேதிக்கு பிறகு வரைவு வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு அதை கண்ணும் கருத்துமா ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண.